ரொம்ப மனம் ஆண்மை பலம் இல்லாதவங்களுக்கு அவங்களுக்கு எல்லாமே அந்த முருகர் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அந்த முருகர் வந்து மலையை குடைந்து அதுக்குள்ளே இருப்பது போல் இருப்பார். நம்மளுக்கு வந்து பிரணவ மந்திரத்தை அறியும் சக்திக்குரிய அந்த ஞானத்தை வந்து கொடுக்குற இடமும் திருப்பரங்குன்றம் தான். அப்போ அந்த திருப்பரங்குன்றத்தில் வெற்றி பெற்றதுக்கு ஒரு பரிசு கிடைக்குதுன்னா அங்கே திருப்பரங்குன்றத்துக்குள்ளதை முழுமையாக அடைந்தார் அப்படிங்கிறது. செவ்வாய் கேது காரகத்துவம் யாருக்கு சேர்ந்து இருக்கோ அவங்களுக்கு ஆண்மை பலம் குறைவாக இருக்கும். அப்போ அவங்க வந்து அந்த திருப்பரங்குன்றத்தில் உள்ள முருகருக்கு போய் வேல் காணிக்கை செலுத்திட்டு வந்து அவங்க வந்து திருமணமான தம்பதிகள் வந்து திருமணம் ஒன்று சேர்ந்தா நல்லா இருக்கும். திருமண தடையை நீக்கிறது குழந்தை பாக்கியத்துக்கு சிறப்பாக இருக்கும். தியானத்திலே நம்மளை வந்து நிறைய முக்தி அடையணும்னா கண்டிப்பாக குன்றத்தூரை தொட்டுட்டு திருத்தணியை போனீங்கன்னா அது ரொம்ப வலிமையானதாக இருக்கும். ஆனால் வள்ளி தேவானையுடன் ரிலாக்ஸ் ஆகி ஒரு சந்தோஷமான மனநிலையை கொடுப்பது திருத்தணியாக இருக்கும்.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். எவ்வளவு அற்புதமான வரிகள் இல்ல? முருகனை பத்தி கேட்கறதும் அந்த அளவுக்கு இனிமையான ஒரு விஷயம்தான். அந்த வகையில இன்றைக்கு திருத்தணி முருகன் குறித்த அற்புதமான விஷயங்களை நம்மிடையே பகிர்ந்துக்கிறதுக்காக சித்தயோகி அகாடமிக்ஸ் மற்றும் சித்தயோகி பப்ளிகேஷன்ஸ் உடைய நிறுவனர், ஆன்மீக ஜோதிடர், நாடி ஜோதிடர், வாஸ்து நிபுணர் ஜெயந்தி ரவி மேம் நம்ம அரங்கத்துல இணைந்திருக்காங்க. அவங்கள வரவேற்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், எப்பவுமே முருகனை பத்தி பேசிக்கிட்டே இருக்கலாம். அவனுடைய செயல்களை கேட்கும் போதே வந்து அப்படியே உடலெல்லாம் புல்லரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவனுக்கு காவடி தூக்குறதுல இருந்து எல்லாமே வந்து பக்தர்கள் அழகு குத்தி கூட ஆசையா செய்வாங்க. அந்த அளவுக்கு முருகனுடைய புகழை நம்ம பாடிக்கிட்டே போகலாம். திருப்பரங்குன்றத்துக்குன்னு ஒரு பெருமை இருக்கும் இல்லையா மேம்? அங்க சில தெரியாத விஷயங்களும் இருக்கும். நான் இப்ப திருப்பரங்குன்றம் போறேன்னா நீங்க சொல்ற விஷயங்கள்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு போகும்போது இன்னும் கொஞ்சம் பக்தி பரவசமா இருக்கலாமே. திருப்பரங்குன்றம் முருகன் பத்தி சொல்லுங்க மேம்.
திருப்பரங்குன்றம் முருகர் வந்து ரொம்ப ஒரு நம்மளுடைய தைரியம் இல்லாதவங்களுக்கு, ரொம்ப மனம் ஆண்மை பலம் இல்லாதவங்களுக்கு அவங்களுக்கு எல்லாமே அந்த முருகர் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அந்த முருகர் வந்து மலையை குடைந்து அதுக்குள்ளே இருப்பது போல் இருப்பார். திருப்பரங்குன்றம் முருகர். இவங்க வந்து தெய்வானையை மணமுடிக்கும் இடமாக அது, அதாவது வெற்றி பெற்றதுக்காக தெய்வானையை வந்து கல்யாணம் கட்டி கொடுப்பார் இந்திரன். அந்த கல்யாணம் கட்டி வெற்றியின் சின்னமாக தெய்வானை கிடைத்ததுன்னா திருப்பரங்குன்றத்தில் வைத்து தெய்வானைக்கு மணமுடிந்த கோலத்தை பெற்றவர் அப்படிங்களாம். அதே மாதிரி பிரணவ மந்திரம் வந்து நம்ம சிவனுக்கு கூறுவார் இல்லையா, அவருக்கு எப்படி கிடைச்சதுன்னா அந்த பிரணவ மந்திரம் அந்த திருப்பரங்குன்றில் இருந்து தவம் பெற்று அந்த பிரணவ மந்திரத்துடைய அர்த்தத்தை அறிந்தவர் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அப்போ அங்கே வந்து நம்மளுக்கு வந்து பிரணவ மந்திரத்தை அறியும் சக்திக்குரிய அந்த ஞானத்தை வந்து கொடுக்குற இடமும் திருப்பரங்குன்றம் தான். அப்போ அந்த திருப்பரங்குன்றத்தில் வெற்றி பெற்றதுக்கு ஒரு பரிசு கிடைக்குதுன்னா அங்கே திருப்பரங்குன்றத்துக்குள்ளதை முழுமையாக அடைந்தார் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் இந்த பிரணவ மந்திரத்தை பிரணவ மதத்தை அறிந்து அதை மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கும் குரு காரகத்துவத்தை பெற்றிருந்தார்னாலும் அதுதான். அப்போ குருத்தன்மை மிக மிகுதியாக இருக்கிற இடம். அறிவு ஞானம் தெளிவாக வரணும், அறிவு சித்தி பெருசாக நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கும், சில ஒரு வெற்றிக்கு கிட்ட நெருங்கி அந்த வெற்றியை அடைய முடியாமல் போனவங்களுக்கெல்லாம் இந்த திருப்பரங்குன்றம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் நம்ம திருப்பரங்குன்றத்தில் வந்து machamuni siddhar இருக்கார் இல்லையா, அவர் வந்து அந்த குளத்துல வந்து மீன் உருவத்தில் இன்னும் தவநிலையில் இருக்கிறாரு அப்படின்னு அர்த்தம். machamuni siddhar வந்து நம்மளுடைய முதல் துவக்கமே மச்சம்தான், மீன் தன்மை உடையதுதான். நம்ம உயிரின் துவக்கம் மீன் தன்மை உடையதுதான். அந்த மீனின் தன்மை உடைய அந்த மச்சமுனி வந்து அங்க இருக்கிறாருன்னா நம்ம துவக்க நிலை, நம்ம விதி நிலைகள் சரியாக அமையலை, நம்மளால் சரி விஷயங்கள் நமக்கு நடத்த முடியலைன்னா அந்த மச்சமுனி சித்தருடைய ஆசீர்வாதம் கிடைச்சிச்சுன்னா அது வந்து நல்லா இருக்கும். அப்ப திருப்பரங்குன்றத்துடன் அந்த மச்சமுனி சித்தருடைய ஆசீர்வாதம் அங்க முழுமையாக கிடைப்பதனால் நம்ம ஒரு உயிர் துவங்கும் போது ஏற்படக்கூடிய தடைகள், அதாவது குழந்தை உண்டாகும் போது இடையில இறக்குறது, குழந்தைகளை உருவாக்க முடியாத தன்மை உடையவர்கள், இவங்களெல்லாமே அந்த இடத்துக்கு போனாங்கன்னா குழந்தை பாக்கியத்துக்கு மிக சிறப்பாக இருக்கும். இது வந்து மலையை குடைந்து வருவதனால், மலையையும் குடைந்து வருவதனால் இது வந்து செவ்வாய் கேது காரகத்துவத்துக்குரியதாக மாறுகிறது. இந்த திருப்பரங்குன்றம் செவ்வாய் கேது காரகத்துவம் யாருக்கு சேர்ந்து இருக்கோ அவங்களுக்கு ஆண்மை பலம் குறைவாக இருக்கும். அப்போ அவங்க வந்து அந்த திருப்பரங்குன்றத்தில் உள்ள முருகருக்கு போய் வேல் காணிக்கை செலுத்திட்டு வந்து அவங்க வந்து திருமணமான தம்பதிகள் வந்து திருமணம் ஒன்று சேர்ந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இதாகும். அதே சமயம் புதன் கேது காதல், அதுவுமே காதல் விஷயத்துல வந்து தோல்விகளை சந்திக்கிறவங்க, படிப்பில் தடைகள் இருக்கிறவங்க, அதான் அறிவு சார்ந்த விஷயங்கள் நிறைய இது வந்து சொல்றாங்க, எனக்கு புரிகிற தன்மை இல்லை, என்னுடைய உயிராற்றல் ரொம்ப குறையுது, திடீர்னு ஒரு ஹை எனர்ஜியா இருக்கிறவங்க டக்குன்னு டவுன் ஆயிடுவாங்க. அந்த உயிராற்றல் தன்மை குறையும் போதும் திருப்பரங்குன்றத்துக்கு போயிட்டு வந்தீங்கன்னா அங்கே சிறப்பாக ஒரு இருக்கும். அதே மாதிரி நிறைய இடத்துல வந்து அவமானப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க, நிறைய அவமானங்கள் வரும், உடல் ஆரோக்கிய கேடுகளுடன் அவமானம் தான் நிறைய படுற மாதிரி இருக்கும். அவங்களும் வந்து அந்த திருப்பரங்குன்றத்துக்கு போனீங்கன்னா அந்த இடத்துல, ஏன்னா அந்த அவர் வந்து வள்ளி தெய்வானையோடு சிறப்புடன் இருக்கிறதுனால அந்த முருகர் வந்து அதை மலையை குடைந்து உள்ளுக்கு போய் அதுக்குள்ள உட்கார்ந்துருக்கிறாரு. அதே மாதிரி மலை உச்சியில் வந்து தவம் இருந்து பிரணவ மதத்தை பெறுகிறாரு. நீருக்குள் மச்சமுனியுடைய சித்தருடைய இதுவும் இருக்குது. இவ்வளவு வைப்ரேட்டன் சுத்தி சோலைகள் மாதிரி உட்கார்ந்துருக்கும். இந்த இவ்வளவு வைப்ரேஷன் வயல்வெளி, சோலைங்கன்னா வயல்வெளியில் அந்த முருகர் வந்து உட்கார்ந்துருக்கிற மாதிரி இருக்கிறதுனால திருப்பரங்குன்றம் வந்து அவ்வளவு சிறப்பான ஒரு விஷயமாக இருக்கும்.
வயல்.
திருமண தடையை நீக்கிறது, குழந்தை பாக்கியத்துக்கு சிறப்பாக இருக்கும். அறிவுத்திறன், அதாவது அறிவு இருக்கும், அந்த அறிவை மதிக்காத தன்மை உடையவர்களாக மாறி இருப்பாங்க. நான் இவ்வளவு படிச்சா அதுக்கு வேல்யூபிள் கொடுக்கல, இவ்வளவு தெரிஞ்சு என்னை மதிக்கலை, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த இடம் போனீங்கன்னா உங்களுடைய மதிப்பை மற்றவங்களுக்கு புரிய வைக்க, உங்க அறிவுத்திறனை மற்றவங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக உணர்த்தும் இடம் தான் அந்த திருப்பரங்குன்றம். அதான் வெற்றி வாய்ப்புக்கான சிறந்த இடம். வெற்றி பெறணும் ஒரு இடத்துல நீங்க ஒரு ஒரு எக்ஸாம் எழுதுறீங்க, அந்த எக்ஸாமில் வெற்றி பெறணும்னா நீங்கள் அந்த திருப்பரங்குன்றத்துக்கு போய் பூஜை பண்ணி ஒரு நேர்த்திக்கடன் நேர்த்திட்டு வந்துட்டீங்கன்னா கண்டிப்பாக வெற்றியை நோக்கிய பயணம் நிறைய இருக்கும்.
நிச்சயமா மேம், எக்ஸாம் டைம்லாம் வந்து முடிஞ்சிருக்கு, பசங்களாம் நல்லா எழுதியிருப்பாங்க நான் நம்புறேன். இன்னும் கொஞ்சம் எக்ஸாம்ஸும் இருக்கும். இந்த சமயத்துல இந்த தகவல் பெற்றோர்களுக்கே வந்து ஒரு சிறந்த தகவலா இருக்கும் நான் நினைக்கிறேன். இருந்தாலும் எப்பயும் திருப்பரங்குன்றத்தையும் திருத்தணியும் நம்ம சேர்த்து வச்சே தான் மேம் பேசுறோம். பாடல்கள்னு வந்தா கூட திருப்பரங்குன்றத்தையும் திருத்தணியும் பிரிக்காம ஏதாவது ஒரு லைன் வந்துருது.
கண்டிப்பா.
அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா மேம்?
ஆமா, திருப்பரங்குன்றம் வந்து நம்மளுக்கு தெய்வானையுடன் இருக்கிறது. எதுக்கு? வெற்றி பெற்றதுக்காக கல்யாணம் முடிஞ்சது.
ம்
போரில் வெற்றி, திருச்செந்தூர்ல வெற்றி பெற்றதுக்கு தெய்வானையை திருப்பரங்குன்றம் முடிக்கிறாங்க.
ம் ஆமா.
முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவர் வந்து அந்த உடலில் உள்ள காயத்தை ஆற்றுவதற்காக எங்க போறாருன்னா தெய்வானையுடன் திருத்தணிக்கு வர்றாரு.
ஓ.
ஓகேங்களா? அப்ப திருத்தணியில வரும்போது அங்க வள்ளி தெய்வானையுடன், அந்த வள்ளி தெய்வானை வந்து இடக்கலை வடக்கலை அப்படிங்கிற ஒரு மூச்சு பயிற்சி உள்ளதுதான்.
ம்
இவர் வந்து அந்த திருப்பரங்குன்றத்திலிருந்து தெய்வானை வள்ளியுடன் டிராவல் பண்ணும்போது அங்க வந்து குன்றத்தூர்ல வந்து அவர் வந்து தவநிலை மேற்கொள்கிறார்.
ம்
அந்த அந்த இது வந்து அவருடைய அந்த மார்பில் வந்து அடிபட்டிருக்கும், காயம் பட்டிருக்கும்.
ம்
அந்த காயத்தை ஆத்துவதற்காக அந்த காயத்தினுடைய கிறக்கம் தாங்க முடியாமல் கொஞ்ச நேரம் ஓய்விற்கு இடமாக குன்றத்தூர்ல வந்து உட்கார்ந்திருப்பார். அந்த குன்றத்தூர்ல வள்ளி தேவானையுடன், அதாவது மூச்சு பயிற்சி எடுக்கிற இடத்தை தான் நம்ம அதை சொல்லுவோம் வள்ளி தேவானை அப்படின்னு.
ம் ம் ம்
வடகலை இடக்கலையை வந்து பேலன்ஸ் பண்ணி அந்த அந்த காயத்தை ஆத்துகிறார். அந்த இடம் வந்து நம்மளுக்கு குன்றத்தூர்ல இருக்குது.
ம் ம்
அந்த குன்றத்தூரிலிருந்து அதுக்கு திருத்தணிக்கு உட்காருவார். அந்த அந்த மூச்சு பயிற்சி மூலமாக தன்னுடைய எனர்ஜி அளவை கூட்டுறார். தன்னுடைய எனர்ஜி அளவை கூட்டிட்டு அதனால் மூச்சு யோகா பயிற்சி உள்ளவர்கள் நல்ல தியானத்திலே நம்மளை வந்து நிறைய முக்தி அடையணும்னா கண்டிப்பாக குன்றத்தூரை தொட்டுட்டு திருத்தணியை போனீங்கன்னா அது ரொம்ப வலிமையானதாக இருக்கும் உங்களுக்கு.
ஓகே. ம் ம்
அப்போனா நம்ம இந்த உலகத்துல எது வந்து முக்கியமான ஒரு செயலுக்கு பிறந்திருக்கோம் அப்படிங்கிறது, ஒருத்தருடைய அவமானப்பட்டு, நான் சொல்லிட்டேன், அவமானப்பட்டு ஒரு இடத்துல ரொம்ப புண்பட்டு இருக்கும்போது குன்றத்தூர்ல போய் ஒரு நிமிஷம் அங்கே அந்த அதில் தவநிலையில் உட்கார்ந்துட்டு, ஏன்னா அது மூச்சு பெற்ற ஆகாய தத்துவத்தை அவ்வளவு ஆக்டிவேட் பண்ணியிருக்கிறாரு.
ம்
அது மூலமா தன் எனர்ஜியை சேவ் பண்ணிட்டு திரும்ப வந்து திருத்தணியில வந்து உட்கார்ந்துருக்கிறார்.
ம் ம் ம்
அதனால இந்த இடம் வந்து திருத்தணி வந்து ஓய்வு பெறுற இடம் மாதிரி வரும்.
ம்
அதனால இந்த குன்றத்தூர் வந்து யோகா பயிற்சிக்கும் திருத்தணி வந்து அந்த இதுக்கு மருந்து போட்டிருப்பாங்க. அந்த அடிப்பட்ட மார்பல் அடிப்பட்ட இடத்துக்கு சந்தன காப்பு வச்சு அவங்கள இது பண்ணியிருப்பாங்க.
ம் ம்
ஆனால் வள்ளி தேவானையுடன் ரிலாக்ஸ் ஆகி ஒரு சந்தோஷமான மனநிலை கொடுப்பது திருத்தணியாக இருக்கும். அதனால இந்த மூன்றும் ஒன்னோட ஒன்றா கனெக்ட் ஆகும். திருப்பரங்குன்றம், குன்றத்தூர், திருத்தணி, இந்த மூணும் வந்து ஒருத்தர் வந்து நேரடியாக கரெக்டாக இந்த 3 கோயிலை மட்டும் விசிட் பண்ணிட்டு கோரிக்கை வச்சுட்டு வந்தாங்கன்னா எதை வெற்றி பெறணுமோ அதை வெற்றி பெற்று தியானம் தவநிலைக்கு சித்திக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
ரொம்ப அழகா சொன்னீங்க மேம். இது ஒரு கண்டினியூட்டி ஸ்டோரி மாதிரி. திருச்செந்தூர்ல நம்ம முருகர் வெற்றி பெற்றாரு, சூரசம்ஹாரம் பண்ணாரு. அங்கேருந்து திருப்பரங்குன்றம் வந்தாரு. அந்த காயத்தை ஆத்திக்கிறதுக்கு குன்றத்தூர் போனாரு, மூச்சு பயிற்சி செய்தாரு. அங்க நம்மளுக்கு ஒரு தவநிலை கிடைக்கிறதுனால அங்க போய் நம்ம உட்கார்ந்தோம்னா நம்மளுடைய அசிங்கங்கள் நீங்கும்.
இருங்கிறோம். ஆமா, ஏன்னா அங்க பாத்தீங்கன்னா அந்த கொடிமரத்துல இருந்து பாத்தீங்கன்னா 2 பேரும் ஒன்னா தெரியும். இது ஒரு பக்கம் தெரியும், ஒரு பக்கம் தெரியாது. தேவயானி தெரிஞ்சா வள்ளி தெரிய மாட்டா, வள்ளி தெரிஞ்சால் தேவயானி தெரிய மாட்டா, அப்படிதான் தெரியும்.
ஓ
அதாவது ஒரு நம்மளுடைய மூச்சு பயிற்சிகள் வந்து அப்படிதான்.
ம் ம்
ஒரு இப்போ இந்த நம்ம வட பக்கம் நின்னா தெய்வானியா தேவா, இட பக்கம் நின்னா வள்ளி தெரிவா, இந்த மாதிரி.
ஆமா, இந்த இடத்துல இருந்து நம்ம
ஆனா 2 பக்கம் சென்டர்ல நின்னோன்னா அந்த கொடிமரத்துக்கு நேரம் நின்னா அப்படி 3 பேரும் ஒழுங்கா நல்லா தெரிவாங்க.
ம்
அப்போ வந்து சமநிலைப்படுத்துதல், வடகடை இலக்க அதை வந்து சுழிமுனையில் சமநிலைப்படுத்துதல் அந்த மாதிரி வரும். அந்த இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். அந்த அந்த கோயிலுக்கு போனா அந்த அந்த இது வந்து ரொம்ப நீங்க பாத்தீங்கன்னா தெரியும்.
ம்
ஒரு பக்கம் நின்னீங்கன்னா வள்ளி தெரிவா, இன்னொரு பக்கம் நின்னா தேவானை தெரிவா, 2 பேரும் சேர்ந்து தெரியறது. அந்த பாத்தீங்கன்னா அந்த கொடிமரம் தான் நம்மளுடைய முதுகு தண்டுவட முனை மாதிரி. அதுல நின்று பாத்தீங்கன்னா எல்லாம் 3 பேருமே ஒண்ணு போல தெரிகிற மாதிரி காட்சி கொடுப்பாங்க. அதை வந்து நம்ம மூச்சு பயிற்சி சமநிலைத்தன்மைக்குரியதாக மாறிவிடும்.
நிச்சயமா சூப்பரா சொன்னீங்க. திருப்பரங்குன்றம், குன்றத்தூர், அதுக்கப்புறம் திருத்தணி, ஒரு சேர யாரெல்லாம் தரிசனம் பண்றாங்களோ வெற்றி நிச்சயம்.
சரி, ஆமா,
அசிங்கப்பட்டோம் அவமானப்பட்டோம் வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் வந்து சாதிக்க முடியாம போச்சுன்ட்டு யாரெல்லாம் புலம்பி தள்ளுறாங்களோ அவங்களுக்கு அழகான தீர்வா வந்து நம்மளுடைய முருகனுடைய ஸ்தலங்களை சொல்லியிருக்கீங்க. கட்டாயமா எல்லாருமே வந்து இதை நேர்ல போய் பயனடைவாங்கன்னு நான் நம்புறேன் மேம். இத்தகைய அருமையான தகவல்களை நம்ம நேர்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றிகள் பல மேம்.
நன்றி.